மூத்த பத்திரிகையாளர் சுபேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து இந்தியன் திரைப்படம் பார்த்து நமக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி கொடுத்தார் சங்கர் சார். சரி, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ராம் சரணை வச்சு ஒரு படம் பண்ணார். அந்த படமும் நம்மளுக்கு என்ன இவங்க இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க. இதுக்கப்புறமா இப்போ திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த திரைப்படம் இப்போ வந்திருக்கு பாருங்க, thug life. அதை பார்த்த உடனே நம்மளுக்கு ஷாக்காக இருக்குது. மிகப்பெரிய சீனியர் இயக்குனர்கள்லாம் ஏன் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு ஃப்ளாப் படங்கள், ரசிகர்களை வந்து தியேட்டரில் போய் பணம் கொடுத்து பார்க்குற அந்த பணத்தை வந்து எதுக்கு வேஸ்ட் பண்ணுறாங்க? இது வாண்டடாக நடக்குதா, இல்லை வந்து நாங்கள் எங்களுக்கு பிஸ்னஸ் வந்தால் போதும், பார்க்குற ரசிகர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்களா?
இல்லை, முதல்ல சங்கர் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் படம் ஜென்டில்மேன். ஜென்டில்மேன் படத்தை வந்து குஞ்சுமோனுக்கு சரத்குமாருடைய டேட் இருக்கு. அப்போ சரத்குமாருக்காக ஒரு கதை பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. இவர் ஒரு வேற ஒரு கதை சொல்கிறார். இல்லை இல்லை, ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுவோம், ஆக்ஷன் ஓரியன்ட் படம் பண்ணுவோம், சூரியன் மாதிரி, சூரியன் அப்போ கிட்டு சூரியன் மாதிரி ஒரு படம் பண்ணுவோன்னு வேற கதை பண்ணிட்டு வாங்கன்றாரு. சரத்குமாருக்காக ஒரே நாள் வந்து ஒரு ஒரு நடேசன் பார்க்கில் உட்காந்து ஒரு 3 ஹவர்ஸில் உருவான கதை தான் ஜென்டில்மேன். அடுத்த நாள் போய் இந்த கதையை சொல்கிறாரு, அது பிடிச்சி போச்சு. அந்த ஜென்டில்மேன் கதையவே குருன்னு ஒரு கமல்ஹாசன் படம், ஏறக்குறைய ஐவிசிசி டைரக்ட் பண்ண படம் குருன்னு படம், ஸ்ரீதேவி கமல்ஹாசன் நடித்த படம். இந்த பறந்தாலும் விட மாட்டேன் சாங்லாம் கூட பார்த்துருப்பாங்க, ஹெலிகாப்டர்லேயே பாடிட்டு போகிற சாங்லாம் இருக்கும். அதில் காலையில் பார்த்தா ஒரு பெரிய பிசினஸ் பண்ணா இருப்பார், நைட்டு பார்த்தா கொள்ளையடிப்பார், கூட வந்து கவுண்ட் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் ஒய்ஜி மைந்தன் இருப்பார். அதே மாதிரி ஒரு தங்க மீனை கொள்ளையடிக்கும், எல்லா சீக்வன்ஸ் ஆல்ரெடி இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுவார், இதில் வந்து ஸ்கூல் கட்டுவார், எல்லாம் இருக்கும். அப்போ அதை இன்ஸ்பிரேஷனாக வச்சுக்கிட்டாரா இல்லை அதை வச்சாரா இருந்தாலும் அதே மாதிரி ஒரு படம் பண்ணார். அன்னைக்கு ஏஆர் ரஹ்மான் வந்த புதுசு பீக்கில் இருக்காரு, பிரபுதேவாவுடைய டான்ஸு எல்லாம் சேர்ந்து கவுண்டமணி செந்தில் காமெடி சேர்ந்து அந்த படம் ஒரு பெரிய ஹிட்டு. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா காதலன் படம் பண்ணுறாரு. காதலன் வந்து ஓரளவு சுமாரான விமர்சனம் தான் அன்னைக்கு, பெருசாக படம் நல்லா போனால் கூட விமர்சனங்கள் சுமாராக தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பண்ணுறாரு. இந்தியன்ல அன்னைக்கு வந்த அந்த வர்மக்கலை அப்படிங்கிறதான் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. பார்க்கறதுக்கு அது புதுசாக இருக்குது. லஞ்சத்துக்கு எதிராக ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அன்னைக்கு நான் சொல்றது வந்து 25 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள படம். அப்புறம் முதல்வன் பண்ற, முதல்வன் சொந்த படம் பண்றார். ஒரு நாள் ஒருத்தர் முதல்வர் ஆனால் என்ன அப்படிங்கிற ஒரு புதுசான ஒரு விஷயத்தை எடுக்கிறாரு. அது வந்து பெருசாக பேசப்பட்ட படம், கான்செப்ட்.
நினச்சி கூட பார்க்க முடியாத கான்செப்ட் அது.
அது வந்து யதார்த்தத்தை ஒட்டி போச்சு, அன்னைக்கு உள்ள அரசியல் சூழ்நிலையை ஒட்டி போச்சு. அந்த படம் பெரிய ஹிட்டு. அப்படியே போய்கிட்டு இருந்தவர் என்ன பண்றாருன்னா அப்படியே தள்ளி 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 அன்னியன் வந்து நிற்கிறார். அன்னியன்ல தான் அவருக்கு பிடிச்சது ஸ்டார்டிங். அன்னியன்ல என்ன பண்றாரு, ரொம்ப அட்வான்ஸாக பண்ணுவோம், வேற மாதிரி திங்க் பண்ணுவோம் அப்படின்னு ரெண்டு ஒரே மனிதனுக்கு அந்த மாதிரிலாம் அபூர்வமாக கோடியில் ஒருத்தர் இருப்பான், இல்லாட்டி 100 கோடியில் ஒருத்தர் இருப்பான், ஆமாம், அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி அதை ஒரு கேரக்டராக பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதுவே அன்னியன் படமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி உள்ள சங்கர் படம், அதுக்கு பிறகு உள்ள சங்கர் சிவாஜியை கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரில்லியண்டாக இருக்கும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கும் ஸ்க்ரீன் பிளே.
ஸ்பிளிட் பர்சனாலிட்டி. தமிழ் சினிமாவில் முதல் 100 கோடி படம் இல்ல சுதா.
இதாக இருக்கும். 100 கோடி படம், படமே வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக இருக்கும், பட பட படம்னு இருக்கும் படம், அதில் ஸ்டைலிஷாக இருக்கும். அதுலேயுமே சில லாஜிக் மிஸ்டேக் தான் கூட அன்றைக்கி ரஜினிகாந்துங்கிறனால செத்து போன ஒருத்தர் பொழைச்சி வர்றாருங்கிறத ரஜினிகாந்த் மட்டும் தான் ஏற்றுக்கிட்டாங்க.
சிவாஜி படத்தில் வேற யாராவது ஏற்றுக்குவாங்களா? உங்களுக்கு வெடிச்சு செதறுது, உள்ளே போய் அவர் வந்து காப்பாற்றிட்டு அவங்க போய் வர்றாரு, எப்படி பாஸ்போர்ட் எடுத்தார், எப்படி அங்கேருந்து வந்தாருங்கிற லாஜிக்கெல்லாம் நிறைய எடுக்கும் வச்சுங்க. ஆனால் அன்னைக்கு ரஜினிகாந்துங்கிறதுனால அந்த படத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் அந்த பேன் இண்டியா கலாச்சாரம் ஒன்று வருது. அப்போ ஹிந்திக்காக 2 சீன் வைக்கிறோம், தெலுங்குக்காக 2 சீன் வைக்கிறோம்.
ஏன்னா இந்த நேரத்தில் ஒன்று கேட்குறேன், அவர் ஏற்கனவே முதல்வன் ஹிந்தியில் ஃப்ளாப் பண்ணிட்டு வந்தார். அதுலேருந்தே அவருடைய டோட்டல் மைண்ட் செட்டு மாறிச்சா?
மாறிடுச்சு.
ஏன்னா இந்த பாலிவுட்டுக்குள்ளே போயிட்டு இங்கே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி ஆயிடுறாங்களே,
இப்போ நீங்கள் சங்கர் தமிழ் டைரக்டர், நடிக்கக்கூடிய நடிகர் தமிழ் நடிகர், நீங்கள் தமிழ் ஆடியன்ஸ் தான் படம் எடுக்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த முனியாண்டி விலாஸ் ஹோட்டலில் ஒரு தட்டில் கொண்டு வரானுங்க பாருங்க, தலைக்கறி இருக்குது, போட்டி இருக்குது, அது மாதிரி அந்த தெலுங்குல இருந்து ஒரு நடிகர் இருக்காரு, மலையாளத்துல இருந்து நடிகர் இருக்காரு, கன்னடத்துல இருந்து நடிகர் இருக்காரு, இது பேன் இண்டியா மூவி அப்படின்னா யாரும் ஏற்றுக்குவாங்களா? பேன் இண்டியா மூவினா ஹிந்தி படங்கள் ஒரு காலத்தில் பேன் இண்டியா மூவியாக இருந்துச்சு ஒரு காலத்தில், இப்போ கிடையாது. இப்போ ஹமாப் ஹேன் கோன் மாதிரி படங்கள் சென்னையிலேயே ஒரு வருஷம் ஓடிச்சு, தேசாப் மாதிரி படங்கள் தமிழ்நாட்டில் ஓடிச்சு. அந்த மாதிரி எல்லா மாநிலங்கள்லையும் ஓடினா தான் அதுக்கு பேர் பேன் இண்டியா மூவி. அது தன்னிச்சையாக சில படங்கள் ஓடிச்சு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கேருந்து ஒரு நடிகரை கூட்டு வந்துக்கிட்டு, இங்கேருந்து ஒரு நடிகரை கூட்டு வந்துக்கிட்டு இதுதான் பேன் இண்டியா மூவின்னு வச்சுக்கிட்டு, அப்புறம் ஹிந்திக்காக ஒரு சீன் வைக்கிறோம், தெலுங்குக்காக ஒரு சீன் வைக்கிறோம், மலையாளத்துக்காக ஒரு சீன் வைக்கிறோம், கன்னடத்துக்காக ஒரு சீன் வைக்கிறோன்னு சொல்லி எதையுமே சரியாக பண்ண முடியாமல் படம் வந்து கடைசியில் கொலாப்ஸ் ஆகி போகுது. இப்போ கேம் சேஞ்சர் படமே ராம்சரண் நடித்த படம் தெலுங்கு படம். ஆக்சுவலாக நீங்கள் முழுவதுமாக தெலுங்கு படத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி தெலுங்கு படமாக எடுத்துதான் படம் ஓடிடும். நீங்கள் தமிழ்லையும் அந்த படத்தை வரணும், தமிழ்லையும் கான்சன்ட்ரேட் பண்ணுறதுக்காக தெலுங்கு ஆடியன்ஸுக்கு கொஞ்சம் சில விஷயங்களை மாற்றுறீங்க, தமிழ் ஆடியன்ஸுக்கு சில விஷயங்களை மாற்றுறீங்க. ரெண்டையும் சேர்த்து என்ன ஆச்சுன்னா அது வந்து சாப்பாடு குழஞ்சி போய் ஒரு மாதிரி வந்துடுது இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுது.
வேற ஒரு மொழி திரைப்படமாக மாறிடுச்சு.
வேற ஒரு எந்த மொழியும் தெரியாம ரெண்டு பேருமே குழம்பிட்டாங்க. தெலுங்கு ஆடியன்ஸ் குழம்பிட்டாங்க, தமிழ் ஆடியன்ஸ் இது எந்த படம். அப்போ வந்து ரெண்டாவது ஒரு விஷயம் வந்து அந்த ஜெனரேஷன் கேப், ஒரு பெரிய ஒரு 25 வருஷம் ட்ராவல் பண்ணிட்டாங்க. அந்த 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 இது போயிடும், அந்த ஒரு ஃபயர் போயிடும். காசு பணம் பேரு புகழ் எல்லாம் பார்த்துட்டாங்க, உலக நாடுகள் முழுவதும் போயிட்டாங்க. இன்னி பேரு புகழ் காசு பணத்தை சம்பாரிச்சு ஒன்றும் வரல அப்படிங்கிற ஒரு அலுப்பு தட்டும் இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது ஜெனரேஷன் கேப், அதெல்லாம் சேர்த்து தான் இவங்களுக்கு சமீப காலமாக கொடுக்கக்கூடிய தோல்வி படம். அதே மாதிரி நீங்கள் மணிரத்னம் எடுத்துட்டீங்கன்னா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாயகன் வரைக்கும் அவருடைய நாயகனுக்கு முன்னாடி நாயகனுக்கு பின்னாடி இருக்கணும். நாயகனுக்கு முன்னாடி வந்து இதய கோயிலாக இருக்கட்டும், பகல் நிலவாக இருக்கட்டும், அன்னைக்கெல்லாம் அவர் படங்கள் வந்து ஒரு நார்மலாக தனித்துவமாக இருக்காது.
தனித்துவமாக இருந்தது.
இதய கோயிலும் பகல் நிலவும் தனித்துவமாக இருக்கும். அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கே ரங்கராஜ் படம், அன்னைக்கு வந்திருக்க மனோபாலா படம், அன்னைக்கு வந்திருக்க மணிவண்ணன் படம் மாதிரி தான் இருக்கும்.
ம்
அன்னைக்கு இருக்கக்கூடிய டேரக்டர்ஸ் பண்ணக்கூடிய படமாக இருக்கும். நாயகன்ல தான் வந்து அந்த படத்தை வந்து மொத்தமாக வந்து மாத்துறாரு. அதாவது ஷார்ட் கம்போசிஷனாக இருக்கட்டும், டைலாக் டெலிவரியாக இருக்கட்டும், அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்குறாரு. அதுக்கப்புறம் நாயகன், தளபதி, வரிசையாக அடுத்தடுத்த படங்கள்ல வந்து அவருக்கான ஒரு சிக்னேச்சரை உருவாக்குறாரு.
நம்மளுக்காக எடுத்தார், தமிழ் ரசிகர்களுக்காக படம் எடுத்தார்.
முழுவதும் முழுக்க தமிழ் ரசிகர்கள் அதை வந்து வித்தியாசப்படுத்தினார். ஒரு ஷார்ட்டை நீங்கள் இப்படி தான் வைக்கணுங்கிறத அதை வேற மாதிரி காமிச்சார். லைட் இப்படி தான் பண்ணணுங்கிறத லைட்டை வேற மாதிரி காட்டுறாரு.
பிசி ஸ்ரீராம் ரெண்டு பேரும் பயங்கரமாக இருக்கும் காம்பினேஷன்.
ஆமாம், ரஜினிகாந்தை அது வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருந்த ரஜினிகாந்தை வந்து இந்த படத்தில் ஒரு மாதிரி வேற ஒரு கலர் டோனில் காட்டுறாரு.
மம்முட்டி அங்கே வேற மாதிரி பார்த்துட்டு இருந்தா மம்முட்டி இங்கே ஒரு கலர் டோனில் காட்டுறாரு, கமலஹாசன் அங்கே வந்து ஒரு 3 கெட்டப்பில் காட்டுறாரு. அப்படிங்கிறதெல்லாம் புதுசாக இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு காலகட்டத்துக்கு அது புதுசாக இருந்துச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவரும் என்ன பண்ணுறாங்க, இதே பேன் இண்டியா படம் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு தேவையான சில மசாலாக்கள்லாம் அதில் தூக்கி போடுறப்ப என்ன ஆச்சுன்னா ஒரிஜினல் ஃப்ளேவரே கிடைக்காம போயிடுச்சு.
ராவணன் படத்தை தான் நீங்கள் சொல்கிறீங்க. ராவணன் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, அதாவது ஒரு அங்கே அபிஷேக் பச்சன் நடிச்சுன்னு இருப்பாரு, இங்கே வந்து இவர் விக்ரம் நடிச்சிட்டு இருப்பாரு. அந்த படம் ஒட்டவே இல்லை ஆக்சுவலாக. அந்த படம்
ஆமாம், ஒரே இதை நீங்கள் ஒரு வேலையை 2 தடவை செஞ்சாலே நமக்கு போர் அடிச்சு போமே. ஒரே டயலாக நீங்கள் திருப்பி திருப்பி பேசியிருந்தா போர் அடிச்சு போகும். ரெண்டாவது ஸ்கிரிப்ட் வந்து நீங்கள் ஒன்று பண்ணிடுங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒன்று விஷயம் புரிஞ்சுக்கிறணும், இந்தியாவில் இருக்கக்கூடிய சினிமா கேட்டகரி வந்து ஒரே மாதிரி தான். தமிழுக்கு வேறு ஹிந்திக்கு வேற எல்லாம் கிடையாது. ஸ்கிரிப்ட் இல்லாமல் எல்லா மொழியிலும் ஓடும். இப்போ தென்காசி பட்டணம் தமிழ் ஒரு படம் வந்துச்சு, அப்புறம் மலையாளத்தில் ஓடிச்சு, தெலுங்குல ஓடிச்சு, பல லாங்குவேஜில் டப் பண்ணி போட்டாங்க. அப்போ எல்லாரும் ஒரே ரசிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரியான ஸ்கிரிப்டை தான் நீங்கள் பேன் இண்டியா ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணணும். பேன் இண்டியா நடிகர் ரெடி பண்ணக்கூடாது. இவங்க பண்ணுற தப்பு என்னன்னா, பேன் இண்டியா படம் பண்ணுறோம் அப்படின்னு முழுவதுமாக அங்கே அந்த படத்துக்காக தெலுங்காக ஒரு சீனு, மலையாளத்துக்காக ஒரு சீனு, கன்னடத்துக்காக ஒரு சீன் வச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதை முழுவதுமாக பண்ணுறாங்க. மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 25 வருஷம் ஒரு சினிமாவில் ஒரு 30 வருஷமாக ஒரு இதை ஒரு அசைக்க முடியாத ஒரு நபராக இருக்கிறாரு. பலருக்கும் இன்னைக்கு சினிமாவில் வந்து மானசீக குருநாதர். அவர்கிட்ட நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்க மாட்டாங்க, இருந்தாலும் அவரை தான் குருநாதராக நினச்சிட்டு இன்னைக்கு சினிமா டேரக்டர் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய அந்த ஷார்ட் கம்போசிஷனாக இருக்கட்டும், டைலாக்ல ஒரு புதுசு புதுமை பண்ணார். சமீப காலமாக என்னன்னா ஒரு கேப் உள்ளது, ஜெனரேஷன் கேப்பு. அதை வந்து இவங்க வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கிறாங்க. இப்போ சங்கர்லாம் ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, நான் வந்து விமர்சனத்தையே கேட்க மாட்டேன், படிக்க மாட்டேன், விமர்சனத்தை கேட்க மாட்டேன். விமர்சனத்தை பார்க்காமலோ விமர்சனத்தை கேட்காமலோ ஒரு எப்படி அடுத்த கட்ட வளர்ச்சி இருக்கும்? அது சினிமா மட்டும் கிடையாது, எந்த தொழிலையுமே சரி. உங்கள் வீட்டில் ஒரு தவறு பண்ணிகிட்டே இருக்கீங்க, வந்து ஒரு தப்பு பண்ணுறோம்னா நமக்கு தெரியாது. நமக்கு தப்புன்னு தெரிஞ்சால் அந்த தப்பு பண்ண மாட்டோம். நமக்கு தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிகிட்டே இருப்போம். அப்போ யாராவது ஒருத்தவங்க சொன்னால் தான் ஓஹோ தப்பாக பண்ணிகிட்டு இருக்கோமோன்னு தோணும். அப்போ நான் விமர்சனத்தை நான் கண்டுக்கிற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறதே வந்து நீங்கள் அப்டேட்டடாக இல்லை, அதுதான் ஒன்று.
யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், என் ஸ்டைலில் தான் நான் படம் எடுப்பேன்னு அர்த்தம்.
பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் ஒன்றும் அப்டேட்டடாக இல்லை, பின்னாடியே இருக்கிறீங்க. இப்போ 4 பேர் விமர்சனம் சொல்கிறான், 4 பேர் ஒன்றா சொல்கிறானா, வேற வேறையாக சொல்கிறானா, அதில் தவறு இருக்கான்னு நீங்கள் அனலைஸ் பண்ணால் தானே நீங்கள் இது பண்ண முடியும். பாலச்சந்திரன் அன்றைக்கி படம் பண்ணார்னா ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து தேட்டரில் பார்ப்பார், ஆடியன்ஸோட க்ரௌடோட உட்காந்து பார்ப்பார். அப்போ எந்த சீனில் கை தட்டுறாங்க, எந்த சீனில் வந்து இது பண்ணுறாங்கிறத அவர் பல்ஸ் பார்க்குறாரு. அப்போ நீங்கள் இன்றைக்கி அதை தேட்டர் கூட போகணும். நீங்கள் சோசியல் மீடியா வந்துருச்சு, யார் யார் என்ன போட்டிருக்கா, என்ன மாதிரி ஃபீட்பேக் இருக்குங்கிறத பார்க்கலாம். தேட்டரில் போய் உட்காந்து பால்கனியில் உட்காந்து படம் என்ன மாதிரி ரசிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஊர் ஊருக்கு போகலாம். அப்போ தானே உங்களுக்கு ஒரிஜினல் தெரியும். நான் விமர்சனத்தை நான் வந்து கேட்க மாட்டேன், ஃபீல்டுக்கு போக மாட்டேன், நான் நினைக்கிறதான் படம் பண்ணுவேன், அதை கேட்டால் பார்த்தா பாருங்க, அது உங்கள் தலையெழுத்துன்னு அப்படி சொல்கிறது வந்து அது எந்த விதத்தில் நியாயம்?
Indian 3 வருமா வராதா சார்?
இல்லை, Indian 3 வந்து ஆரம்பிக்கிறதுக்காக படத்தை ஆல்மோஸ்ட் பாதியை முடிச்சு வச்சாங்க. இன்னும் கொஞ்சம் எடுத்தாங்கன்னா படம் ரிலீஸ் ஆயிரும்.
ஆனால் பெரிய அமௌண்ட் கேட்குறாரு, நீங்கள் சொல்கிறீங்க கொஞ்சம் தான் எடுக்கணும், அதுக்கே பெரிய அமௌண்ட் கேட்குறாராமா?
இல்லை, இந்த படமும் thug life ஒரு பெரிய அடி. அதனால் kamal வந்து இந்த Indian 3 தூசி கட்டி தட்டி எழுப்பி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கல்ல, பணத்தை போட்டவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. படமும் முடங்கி கிடக்கு, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட படம். அதனால் இந்தியன் 3யை திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சங்கருடைய அடுத்த படத்தை பற்றி எதுவுமே இல்லை சார்.
அதான் வேல்பாரி அவர் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிட்டு இருக்கிறாரு. பட் வேல்பாரி கதையே வந்து ஒரு கைது மேல் நடக்கிற மாதிரியான கதை. ஏன்னா பல படங்கள்ல அந்த வேல்பாரி கதை வந்துருச்சு. ஏன்னா கங்குவால கூட பல காட்சிகள் வந்துருச்சு, நிறையா படங்கள் வந்துருச்சு. ஒரு மலையில் வாழக்கூடிய ஒரு அரசரை பற்றிய கதையை அதை எப்படி போராடுறாங்க வைக்கணும் பீரியட் படம் பெரிய செலவு. அதை வந்து யாரும் ஒன்றும் ப்ரொடியூசர் சொன்னோம் சரியாக அமையலை, அவரே பண்ணலாமான்ற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஆனால் டிஸ்கஷன் போயிட்டு இருக்காரு அந்த கதையை வந்து சினிமாவுக்கு தகுந்த மாதிரியான திரைக்கதையாக மாற்றுறதுக்கு.
தெலுங்கு சினிமாக்காரங்க வந்து இன்னும் அவங்களுக்காக தான் படம் எடுக்கிறாங்க. அவங்க ஆடியன்ஸுக்கு எப்படி பிடிக்குமோ அவங்க ஊர்லேயே நல்லா புரிகிற மாதிரி இந்த வீடுலேருந்து ஸ்டைல்லேருந்து. அதே மாதிரி மலையாள சினிமா தெரியும், இன்னும் அவங்க அந்த வேஷ்டி கட்டிட்டு அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தால் எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ் சினிமாவில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட பரவாயில்ல. இது மாதிரி மூத்த இயக்குனர்கள் சங்கர், மணிரத்னம் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நடிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுத்து பார்க்கறதுக்கு மட்டும்தான் வச்சுக்கிறாங்களே தவிர கதைகளை வந்து பார்த்தீங்கன்னா மற்றபடி அதர் லாங்குவேஜில் மட்டுமே சேர்த்து ஸ்கிரிப்ட் எழுதுகிற மாதிரி இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிறது பார்த்தா தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதே அன்றைக்கி அந்த கலர் கலரான சட்டைகள், ஓடுற ட்ரெயின் ஒத்த கையில் நிப்பாட்டுறது, அந்த பில்டப் ஹெலிகாப்டர்லேருந்து தவி குதிக்கிறது, இந்த சீன்ஸ்லாம் ஒன்றும் இருக்குது.
ஆனால் குவாலிட்டி மாற்றிட்டாங்க, நல்ல குவாலிட்டி கொண்டு வந்துட்டாங்க.
டெக்னிக்கல் வைஸ் குவாலிட்டி மாற்றிருக்கிறாங்க, டெக்னிக்கல் வைஸாக குவாலிட்டி மாற்றிருக்காங்க. ஆனால் அவங்களுடைய ரசனை மாறல. அன்னைக்கு உங்களை வந்து ஃபிலிமில் அதே கலர் கலராக பார்த்துட்டு இருந்தாங்க, இன்னைக்கு டிஜிட்டலில் கலர் கலராக பார்க்குறாங்க, அவ்வளோதான். ஆனால் அது வந்து அவங்க ஸ்டைல் இதுதான் பல்சு பிடிச்சாங்க. ஏன்னா தமிழை காட்டிலும் தெலுங்கு மார்க்கெட் பெருசு, மார்க்கெட் பெருசு பெருசு, பிஸ்னஸ் பெருசு.
அதே நேரத்தில் நான் சமீபத்தில் நான் ஒரு 2-3 தெலுங்கு படம் பார்த்தேன், ஃபேமிலியோட பார்த்து ரசிக்கிற மாதிரி இருந்தது இல்லை சார்.
இல்லை, அவங்க கொஞ்சம் இப்போ ராஜமௌலி மாதிரி இப்போ நம்ம வந்து தெலுங்கு ஒட்டுமொத்தமாக நம்ம இப்படி சொல்லிட முடியாது. ராஜமௌலி மாதிரியான ஆட்கள் வந்து அவர்கள் பான் இண்டியா படங்களை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் தெலுங்கு படம் தான் அது. தெலுங்கு படத்தை பான் இண்டியா படமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
தெலுங்கு படம் தான்.
இவங்க என்ன பண்ணுறாங்க, தமிழ் படத்தை பான் இண்டியா ஆக்கி அதை குழப்பி வச்சுறாங்க. இது அவங்க டிஃப்ரென்சியேஷன் புரியாமல் இங்கே நிறைய நடக்க சிக்கல்.
இல்லை, நீங்கள் சொல்லும் போது ராஜமௌலி கிட்ட வந்து நிறைய பேர் வந்து எவ்வளோ வேணாலும் இன்வெஸ்ட் பண்ணுறேன் எங்கள் லாங்குவேஜுக்கு படம் பண்ணப்போ அவர் சொன்னாராம், எனக்கு வந்து நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் நான் தெலுங்கு ஆடியன்ஸை எங்கள் ஊரை மைண்டில் வச்சு தான் என்னால் படம் எடுக்க முடியும், இதுலேருந்து வேணால் நான் மற்றபடி போடுமே சார் அவர் தான் சொன்னாரே தவிர. ஆனால் நம்ம ஆளுங்க அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்றாங்களே.
இல்லை, அதை ஒத்துக்கிற மாட்டாங்கல்ல. இப்போ யார் எந்த சூழ்நிலையில் வளர்றாங்களோ அதை சார்ந்த கதைகளை எடுத்து படம் பண்ணுறப்ப தான் சக்ஸஸ் பண்ணுவாங்க. பாரதி ராஜா இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடுறாங்கன்னா அவர் அந்த மண் சார்ந்த படங்களை அவர் வாழ்வியலில் பார்த்த விஷயங்களை பண்றார். வடிவேல் காமெடி நம்ம நிறையா கொண்டாடுறாங்கன்னா வடிவேல் அவர் நிறைய பார்த்த விஷயங்களை அப்படி பிரதிபலிக்கிறார். அவர் வந்து ஒரு லாரன் ஹார்டி மாதிரியோ ஒரு இங்கிலீஷ் பேசி நடிச்சிருந்தாருன்னா எப்படி ஒட்டும்? அவர் என்ன சொல்றாருன்னா, நான் எங்கள் ஊரில் பக்கத்து தெருவில் என் கூட வேலை பார்த்தவன் இவங்கெல்லாம் பார்த்த விஷயங்கள் நான் வித்தியாசமான கேரக்டர் அப்படியே உள்வாங்கி நடிக்கிறேன். அதுதானே உங்களுக்கு யதார்த்தமாக இருக்கும்.
அடுத்தது மணிரத்னம் திரும்பவும் சிம்பு வச்சு படம் பண்ண போறாருன்றாரு.
ஆமாம், லைக்கா சிம்பு மணிரத்னம் லைக்கா வந்து ஒரு கம்பேக்காக வர்றாங்க. இனி
அது கோ பேக் ஆயிரும் போல இருக்கு. ஏன்னா இன்னைக்கு காலைல கண்டிப்பாக பார்த்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். பார்த்தோன்னே பயங்கர ஷாக் ஆயிருக்கும்.
இல்லை அப்படி நம்ம சொல்ல முடியாது. ஒரு படத்தை வச்சு நீங்கள் படம் இதில் வந்து என்ன மிஸ்டேக்ஸ் நடந்ததுன்னு தெரியல. இனிமேல் தான் செய்தி வர ஆரம்பிக்கும். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணதுனால ரெண்டு பேருக்குள்ள ஒரு குழப்பமாகி போச்சானான்னு தெரியல.
இல்லை சார், நான் வந்து இதுக்கு முன்னாடி மணிரத்னம் சார் படம் வந்தது பாருங்க, செக்கச்சிவந்த வானமும் சரி ஓகே, அது கூட நல்லா தான் இருந்தது.
செக்கச்சி வந்தவன் ஓகே கண்மணி.
அதுக்கப்புறம் ஓகே கண்மணி, இப்போ இந்த ஒரு படம் பொன்னியின் செல்வன் கூட எல்லாருக்குமே பிடிச்சிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து பெருசாக கனெக்டே ஆகலை. ஏன் ஆகலை அப்படின்னா, அந்த படத்தில் வந்து விக்ரம் மட்டும்தான் வந்து அந்த காலத்தில் இருக்கிற அந்த ராஜா மாதிரியே இருந்தது. மற்றபடி மற்றவங்களெல்லாம் பார்க்கும்போதும் சரி, அவங்க ஷூட் பண்ண இடம்லாம் க்ளீனாகவே தெரியுது. எங்கே ஷூட் பண்ணாங்க, அது பேங்காக்ல ஷூட் பண்ண மாதிரி இருக்குது. பெருசாக ஒட்டவே இல்லை, குவாலிட்டியே சுத்தமாக இல்லை. ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் படம் எடுத்துட்டு அது நம்மக்கிட்ட குவாலிட்டியே இல்லாமல் எடுத்து வந்து கொடுத்தா மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இவங்கெல்லாம் வர்த்தகத்தை மட்டுமே நோக்கி போயிடுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது.
ஆமாம், ஒரு இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆல் இண்டியா லெவலில் ஒரு பிஸ்னஸ் இருக்குது. இப்போ மணிரத்னம் படம்னா நீ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து கண்ணை மூடிட்டு வாங்கிக்கிடுவான். ஒரு பாலிவுட்டில் கொண்டு விற்கிறதுக்கு படத்தை வாங்கிக்கிடுவாங்க. அப்போ அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் நம்ம படம் எப்படி இருந்தாலும் வித்துருவோம்ல அப்படிங்க.
அதை தான் நான் சொன்னேன், வர்த்தக சினிமா பண்ண ஆரம்பிச்சிட்டா.
அதான் வர்த்தகத்தில் இல்லை, வர்த்தக சினிமானா கொஞ்சம் மெனக்கெடுத்து பண்ணியிருப்பாங்கல்ல, 1000 கோடி அடிக்கிறதுக்கு பார்த்துருப்பாங்களே. நமக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, இது போதும்னு நினைக்கிறாங்களா தெரியல.
அதே நேரத்தில் யாத்திசைன்னு ஒரு படம் பார்த்தேன். அதை பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம அந்த காலகட்டத்துக்கு கொண்டு போன மாதிரி இருந்துச்சு.
இத்தனைக்கும் அது ரொம்ப ரொம்ப சின்ன பட்ஜெட்டில் புதிய ஆட்கள் பண்ண படம். ஏன் யாத்திசை போறீங்க?
அதுதான்
இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எடுத்துங்க. டூரிஸ்ட் ஃபேமிலி வந்து ஒரு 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 காலனிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விசு டைப் படம் தான் அது. படத்தை கொண்டாடி தீர்த்தாங்களே. அப்போ யதார்த்த சினிமாக்களில் உள்ள வரணும். மாபெரும் இயக்குனர்கள், பெரிய இயக்குனர்கள் யதார்த்த சினிமாவை நோக்கி உள்ள வந்தா தான் அவர்களை வந்து அங்கே வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்.
இந்த ரெண்டு பேருடைய சக்ஸஸ் வராத காரணம் சுஜாதாவை எடுத்துக்கலாமா? அவரோட ரைட்டி சுஜாதா எப்போ போனாரோ அப்போ மணி சாரும் சரி சங்கர் சாரும் சரி, எனக்கு தெரிஞ்சு
இல்லை இல்லை, அது வந்து தப்பான ஒரு ஒப்பீடு. இதே சுஜாதா வந்து வேற இயக்குநர்களுக்கும் எழுதியிருக்காரு, ஏன் அவங்க சைன் ஆகலை? அப்படி கிடையாது. ஒரு காலகட்டங்களில் ஒரே மாதிரி வேவ் லென்த் உள்ள ஆட்கள் சேருவாங்க. அது வந்து பெருசாக வந்து நமக்கு வந்து கனெக்ட் ஆகும். மணிரத்னம், வைரமுத்து, இளையராஜா, பாரதிராஜா, இளையராஜா, வைரமுத்து, இந்த ஒரு காம்பினேஷன் ஃபார்ம் ஆகும். பட் தனித்தனியாக போய் இவங்க இது பண்ணுவாங்க. இப்போ சுஜாதாவை பொறுத்த வரைக்கும் நம்ம மணிரத்னம் கூடயும் பயணம் பண்ணியிருக்கிறாரு, சங்கர் கூடயும் பயணிருக்காரு. அதே மாதிரி வேறு சில டேரக்டர் கூட போயிருக்காரு. அந்த டேரக்டர் ஏன் சைன் ஆகல? பாலகுமாரன் வந்து சங்கர் ஆரம்ப காலத்தில் சங்கர் தான் பாலகுமாரன் டைலாக் எழுதியிருந்தார். பட் அதுக்கு பிறகு அவரே இயக்குன படங்கள் சரியா போலையே.
ஒருவேளை பிசி கூட இருந்து அவர் பிரிஞ்சதுலேருந்தே படம் வந்து எதிர்பார்த்த மாதிரி இல்லைன்னு சொல்லலாமா மணிரத்னம் சார்?
இல்லை, அப்படி இந்த படத்தில் ஃபோட்டோகிராஃபி நல்லா பண்ணியிருந்தார். இந்த நம்ம பேசிட்டு இருக்க நம்ம thug life கூட ரவிகிருஷ்ணன் ஃபோட்டோகிராஃபிலாம் குறை சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. அது ஒரு ஜெனரேஷன் கேப்பாக இருக்குமோ?
இல்லை சார், நான் எதுக்காக அதை கேட்குறேன்னா, ஒரு நல்ல காம்பினேஷன் இருக்கும் பாருங்களேன். செல்வராகவன் அவங்க ஒரு டீம்னு ஒன்று இருந்தாங்க பாருங்க. அந்த டீம் பிரிஞ்சதுலேருந்தே யாருமே பெருசாக சக்ஸஸ் ஆகல. அப்புறம் விக்ரமன் சார் இருந்தார். அவங்க டீம் பிரிஞ்சதுக்கு அப்புறமா பெருசாக வந்து சக்ஸஸ் ஆகலை, யாருமே ஷைன் ஆகலை. பிசி சாரும் அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா அங்கே ஒரு மேஜிக் இருக்கும்.
இல்லை, கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதாவது லைட்டிங்காக ஒரு சினிமாவில் தியேட்டரில் கை தட்டினது வந்து பிசி ஸ்ரீராம் தான்.
மணிரத்னம் இந்த காம்போ
காம்போ. அதாவது லைட்டிங்காக தேட்டரில் லைட்டிங்லாம் பார்த்து கை தட்டுவாங்களா? ஒரு படத்துக்கு ஃபோட்டோகிராஃபிக் கை தட்டுவாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்திய சினிமாவில் ஃபோட்டோகிராஃபிக்காக கை தட்டுனா ஒரே கேமராமேன் பிசி ஸ்ரீராம் மட்டும்தான், வேறு யாருக்குமே கிடையாது.
அவர்கிட்ட இருந்து வந்ததுக்கு அப்புறமாவே இவர்கிட்ட கொஞ்சம் ஜஸ்ட் லைக் that எடுக்கிற மாதிரியே இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, அது மேபி அது எப்படின்னா ஒரே மாதிரியான வேவ் லென்த்தில் உள்ளவங்க சில விஷயங்களை ஒரு லிமிட்டுக்கு மேலே போச்சுன்னா அவர் ஒரே லென்த்தில் உள்ளவங்க சொல்லுவாங்க, இது வேண்டாம், இதை ஸ்டாப் பண்ணலான்னு.
அதுதான் நான் சொன்னேன் இப்போ.
ஒரு அந்த அந்த ஒரு கோஆர்டினேஷன் இருக்கும் ரெண்டு பேருக்குள்ள, இது வேணும் வேணாங்கிற டிஸ்கஸ் பண்ணிட்டு ஷூட் பண்ணுறது. இப்போ வேற ஒரு ஆள்னா நீங்கள் சொல்கிறத எடுத்து கொடுத்துட்டு போயிடுவோம்.
அந்த மாதிரி இருந்ததுனா தான் இப்போ. ஏன்னா டைரக்டர் ஹரி சார் கூட பிரியன் இருந்த வரைக்கும் பெரிய பெரிய ஹிட்டை கொடுத்துட்டு இருந்தாரு. அவரு போனதுக்கு அப்புறமா அவராலையும் கரெக்டாக இது பண்ண முடியல.
இப்போ நீங்கள் பிசி ஸ்ரீராம் மணிரத்னம்னா ரெண்டு பேருமே ஒரே சின்ன வயசுலேருந்து பழக்கம், ஃப்ரெண்ட்ஸு. இப்போ ஒரு படம் ஒரு காட்சி ஒரு சீன் எடுக்கிறாரு அப்படின்னா இது வேண்டாம், இது ஓவரா இருக்குது, மிகைப்படுத்தப்பட்ட மாதிரி இருக்குது, இதை மாற்றிக்கலாம் அப்படின்னு இவர் சொல்கிற இடத்துல அவர் இருக்கார், அவர் கேட்குற இடத்துல இருக்காரு. ஒரு புது கேமராமேனை போட்டோம்னா இது அவங்க போய் பேசுறதுக்கு பயப்படுவாங்க, இதை எடுத்துக்கணும் எடுத்து கொடுத்து போய் போகிறாங்க, அவ்வளோதான், அவங்க வேலை முடிஞ்சுச்சு. அப்போ அது அந்த ஒரு மியூச்சுவலான ஒரு கிவ் அண்ட் டேக் இருக்காது, அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்காது. புதுசாக வர்ற ஆட்கள்கிட்ட எப்பயுமே ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். அது ஒரு நல்ல டைம் இருக்கிறப்போ ஒரு டீம் ஃபார்ம் ஆகும். அந்த டைம் முடிஞ்சு அந்த டீம் வந்து பனால் ஆயிரும்.
ஏன்னா முதல் டைரக்டர்னு சொல்றதே வந்து சினிமாட்டோகிராஃபர் தான். அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விஷுவலாக என்ன வரப்போகுது, எப்படி கொடுக்க போறேன்னு தெரியும். ஸோ அந்த இடத்துல வந்து அதே மாதிரி கேமராமேன் ஜீவா சார் கூட அந்த இடத்துல சொல்லிடுவார், இதுக்கு மேலே வேணாம், இதுக்கு மேலே போதும் அப்படின்னா அந்த சீன் ரொம்ப லென்த்தாக போகும் அப்படின்ட்டு.
ஒரு படத்துக்கு வந்து மிக முக்கியமான ரெண்டு பேர், ஒன்று கேமராமேன், இன்னொன்று எடிட்டர். ரெண்டு பேரையும் படத்தை வந்து தலைகீழாக கூட மாற்றிடுவாங்க. அது குறிப்பாக ஒரு எடிட்டர் வந்து படத்தை கொடுத்துட்டீங்கன்னா அந்த எடிட்டர் வந்து படத்தை தலைகீழாக மாற்றி கூட கொண்டு வரலாம். உதாரணத்துக்கு இதே வெர்ஷன் தக் லைஃபை இன்னொரு எடிட்டரை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த படத்தை நீங்கள் வந்து ரிவர்ஸில் எடிட் பண்ணி காமிப்பாங்க, அது வந்து வேற மாதிரி இருக்கும்.
ஆனால் அதுக்கு இயக்குனர் ஒத்துக்கணும்.
ஒத்துக்கறணும். இப்போ உதாரணத்துக்கு thug life படத்தை நான் பார்த்துட்டேன், எனக்கு ஒரு ஐடியா இருக்குது இந்த படத்தை எப்படி எடிட் பண்ணலான்னு. ஃப்ளாட்டாக இருக்குது படம், படத்துக்கு வந்து ஒரு ஆஃப் இருந்து ஆரம்பிப்போம். பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண உடனே கோவாவில் ஒரு டான்ஸோட ஆரம்பிப்போம். கட் பண்ணால் இவரை வந்து இங்கே காப்போம். இன்ட்ரோல் வரைக்கும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி காமிச்சு இன்ட்ரோலுக்கு பிறகு கதையை ஓப்பன் பண்ண வச்சுங்க.
அது வரைக்கும் வந்து கமலஹாசன் யாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள பாண்டிங்கே இல்லாமல் கொண்டு போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
சிம்பு யாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆகுது, இதே சீனை இதே படத்தை அப்படி கட் பண்ணலாம்.
நிஜமாவே
ஆனால் நல்லா இருந்திருக்கும்.
த்ரில்லிங்காக இருந்திருக்கும்.
நீங்கள் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா கோவாவில் வந்து ஒரு இதில் ஒரு டான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, அங்கே ஒரு கேங் துரத்திக்கிட்டு இருக்கு, இவரை பார்த்தா இங்கே ஒரு கேங், இவங்க ரெண்டு பேர் யாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ரிலேஷன்ஷிப். அப்புறம் இன்ட்ரோல் பிளாக்ல ஒன்று ரெண்டு பேரும் ஒன்றா சேர்த்துட்டு இன்ட்ரோல் பிளாக்கை போட்டு வச்சாங்க. இதே சீனை தான், இதே படத்தை இதே சீன் தான்,
ஆனால் இவங்க எடுத்தவொடனே எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க, இதுதான் இதுதான்.
எல்லாத்தையும் ஒரு ஃப்ளாட்டாக சொல்கிறாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த இடத்துல வந்து இவங்க சொல்கிறதை கேட்கக்கூடிய இடத்துல ஒரு எடிட்டர் இருந்தாருன்னா பண்ணியிருப்பார். அதாவது எடிட்டர் சொல்கிறதை இவங்க கேட்கக்கூடிய இடத்துல அது ஈக்குவலாக இருக்கணும்.
ஏன்னா லோகேஷ் கனகராஜோடைய படங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அதை வந்து கொண்டு வரது. ஃபிலமின் ராஜ் சொல்லுவாராமே, இந்த சீனே வேணான்னா நான் அதை எடிட்டே பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாராமா.
இல்லை, அவங்களாம் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களாம் ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து ஃப்ரெண்ட்ஸு. அதனால் வந்து உரிமையாக வந்து சண்டை போடக்கூடிய அளவுக்கு, பேசக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்கா நல்லா இருக்கா இதை போய் என்ன வச்சுட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் சீனியர் டெக்னீஷியன், யாரும் இவங்ககிட்ட வந்து சஜஷனே சொல்ல மாட்டாங்க. சொன்னால் அவங்க கேட்கவும் மாட்டாங்க. அது அந்த ஒரு சிக்கல் இருக்குல்ல இப்போ. அதனால நீங்கள் கேட்ட மாதிரி இந்த டெக்னிக்கல் டீம் சுஜாதாவாக இருக்கட்டும், மற்ற கேமராமேனாக இருக்கட்டும், இந்த டீம் சரியாக அமைஞ்சிருந்துச்சுன்னா அது வந்து சரியான விஷயமா இருந்திருக்கும்.
எது எப்படி இருந்தாலும் சார், எனக்கு தெரிஞ்சு கடைசியில் லாஸ் ஆகி நிற்கிறது என்னமோ படம் பார்க்குற நம்ம தான். பார்க்கிங் காசு போச்சு,
பாப்கார்ன் காசு போச்சு, காஃபி காசு போச்சு, காஃபி 80 ரூபா, டைம் ஆஃப் டே.
டைம் போச்சு,
இன்னைக்கு வந்து ஆஃப் டே ஆகி போகுது படம் பார்க்கறதுக்கு 3 மணி நேரம் படம், அது ஒரு டயர்ட்னஸ்ஸு.
படம் பார்த்துட்டு வெளில வரும்போதோ நம்மளே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் போவோம், போய் இன்னும் டபுள் ஸ்ட்ரெஸ்ஸான மாதிரி வந்த மாதிரி தான் இருக்குது. இனிமேலாவது இந்த வீடியோ பார்த்தாவது கேட்குறாங்களா, இல்லை திரும்பவும் சங்கர் சார் ஸ்டைலில் நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்றாங்களா, அது வந்து அவங்களுடைய விருப்பம். கமெண்ட் செக்ஷனில் வந்து அவங்களே ரசிகர்களே வந்து சொல்லட்டும், நம்ம சொன்ன இந்த விஷயங்கள் வந்து காமனான ஒரு விஷயமா இருக்குதா, இல்லை இதில் இருக்கிற என்ன நுவான்சஸ் அப்படிங்கிறத அவங்களே சொல்லட்டும். நன்றி சார்.
நன்றி.